அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் முழுமையாக என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 8 உட்பிரிவு பி மற்றும் சி படி ஒரு சொத்துக்கு யாரெல்லாம் வாரிசாவாங்க, ஒரு நபருடைய சொத்து அவர் இறந்த பின்பு அதை அனுபவம் செய்யக்கூடிய இல்லை அதை பிரித்து எடுக்கக்கூடிய வாரிசுதாரர்கள் யாரெல்லாம் இருப்பாங்க. இப்ப அந்த சொத்து வேற யாராச்சும் போலியான ஒரு ஆவணம் தயாரித்தோ இல்ல போலியான பட்டா தயாரித்தோ ஒருத்தர் அபகரிச்சிட்டாங்க அப்படின்னா அதை மீட்டெடுப்பதற்கு யாருக்கெல்லாம் உரிமை இருக்கு, யாரெல்லாம் அந்த வாரிசுல வாராங்க அப்படின்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், இந்த இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி வாரிசுதாரர்கள் இரண்டு வகைகளாக பிரிச்சிருக்காங்க. நல்லா கவனமா கேளுங்க. இந்த வாரிசுதாரர்கள் இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்னு முதல் வகுப்பு வாரிசுதாரர், இரண்டாவதாக இரண்டாம் வகுப்பு வாரிசுதாரர்கள். இந்த முதல் வகுப்பு வாரிசுதாரர்களை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க எல்லாருமே நேரடி வாரிசுதாரர்கள் அப்படிங்கிறாங்க. உதாரணமாக ஒருத்தர் வந்து அவருடைய பூர்வீக சொத்தா இருக்கலாம், இல்ல அப்படின்னா சுய சம்பாத்தியத்தில் சம்பாதித்த சொத்தாக இருக்கலாம். அந்த சொத்தை உரிமையாளரான அந்த நபர் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்த பின்பு அந்த சொத்துக்கு யாரு வாரிசு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் திருமணமாகி குழந்தைகள் இருக்கும் பட்சத்தில் அவர் இறந்துட்டார் அப்படின்னா அவருடைய இறப்பு சான்றிதழை வச்சு வாரிசு சான்றிதழ் விண்ணப்பம் செய்யும் போது அவருக்கு அந்த சொத்துக்கு முதல் வாரிசாக அவருடைய தாயார் வருகிறார்கள். அவருடைய தாயார், தந்தையார் வருவார் அப்படின்னா தந்தையாருக்கு உரிமை கிடையாது. தந்தையார் வந்து வாரிசாக வரமாட்டார், தாயார் வாரிசாக வராங்க. இரண்டாவதாக அவருடைய மனைவி வாரிசாக வராங்க. மூன்றாவதாக அவருடைய மகன்களோ மகள்களோ குழந்தைகள் வந்து வாரிசா வராங்க. அதாவது ஒரு சொத்தின் உரிமையாளர் இறந்துட்டாரு, கல்யாணமாகி குழந்தைகள் இருக்கும்போது அவர் இறந்து போயிட்டாருன்னா அவருடைய சொத்துக்கு உரிமையாளர் யாருன்னா தாய் மற்றும் மனைவி, குழந்தைகள். இவங்கள யாராச்சும் அந்த சொத்து வேற யாராச்சும் போலி பத்திரமோ பட்டாவோ பதிவு செஞ்சு அதை மாற்றம் செஞ்சிருந்தாங்கன்னா அதை மீட்டெடுப்பதற்கு நீதிமன்றத்தை நாடுவதற்கோ இல்ல பத்திரப்பதிவு துறைக்கு புகார் மனு கொடுப்பதற்கோ இல்ல வருவாய்த்துறைக்கு புகார் மனு கொடுப்பதற்கோ இவர்களுக்கு அதிகாரம் இருக்கு. இது முதலாவதாக ஒன்று. இரண்டாவதாக என்ன சொல்ற அப்படின்னா, சரி இப்ப அந்த சொத்தின் உரிமையாளரான ஒருத்தர் அவர் வந்து திருமணம் ஆகல, திருமணமாகாம இறந்துட்டாரு. அப்ப அந்த சொத்திற்கு யார் உரிமையாளராக வருவார் அப்படின்னா அவருடைய தாயார் மட்டும்தான். தந்தை வருவார் அப்படின்னா வரமாட்டார். அப்ப அந்த சொத்தின் உரிமையாளர் யார் வாரிசுன்னு பார்த்தா அவர் தாயார். தாயார் அப்ப தாயார் வந்து தவறுறாங்க, அதுக்கப்புறம் இறக்குறாங்க அப்படின்னா அது அந்த இறப்பு சான்றிதழ் அடிப்படையில் வாரிசு சான்றிதழ் அவருடைய மற்ற குழந்தைகள் வந்து அந்த சொத்துக்கு உரிமை கோரலாம். ஆனால் திருமணமாகாத ஒரு நபர் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த சொத்துக்கு உரிமையாளர் அவர் தாய் தான்.
இதை இரண்டுமே என்ன சொல்றோம் அப்படின்னா நேரடி வாரிசுதாரர்கள் அப்படின்னு சொல்றோம். சரி, அடுத்து மூன்றாவதாக என்ன சொல்றோம் அப்படின்னா இரண்டாம் வகுப்பு வாரிசுதாரர்கள். யார் இந்த இரண்டாம் வகுப்பு வாரிசுதாரர்கள் அப்படின்னா, இந்த நபர் வந்து கல்யாணம் திருமணமாகாம அந்த சொத்தின் உரிமையாளர் இறந்து போயிட்டாரு. அப்ப அவர் இறக்கும்போது அவங்க தாயாரும் ஏற்கனவே இறந்துட்டாங்க, தாயாரும் கிடையாது அப்படின்னா அந்த சொத்திற்கு யாரு வாரிசா வராங்க அப்படின்னா தந்தையார் வருவார். தந்தையார் யார் அப்படின்னா இரண்டாம் வகுப்பு வாரிசுதாரர், நேரடி வாரிசு கிடையாது. அவர் தந்தையாருக்கு தான் அந்த சொத்து போகும். சரி, நான்காவதாக இவர் திருமணமாயிருக்கு, திருமணமாய் குழந்தைகள் கிடையாது. குழந்தைகள் இல்லாத போது தாயாரும் இல்லை. இப்படிப்பட்ட நேரில் தாயாரும் இல்லை, திருமணமாயிருக்கு, மனைவியும் கிடையாது, குழந்தையும் கிடையாது. இப்படிப்பட்ட நேர்வுகள்ல இந்த சொத்துக்கு யார் வாரிசா வருவாங்க அப்படின்னா தந்தையார். சரி, தந்தையாரும் இல்லை. அடுத்து ஐந்தாவது ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த சொத்தின் உரிமையாளர் திருமணமாகல, தாயார் இல்லை, தந்தையாரும் இல்லை, இறந்துட்டாங்க. இவருக்கு ஒரு சொத்து இருக்கு. அப்ப இந்த சொத்துக்கு யார் உரிமையாளராக வருவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சொத்தின் உரிமையாளரான அந்த ஆண் நபராக இருந்தால் அவர் உடன் பிறந்த சகோதரர்கள் சகோதரிகள் வாரிசாக வருவாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. திருமணமாகாத இல்ல திருமணமாகி மனைவி இறந்து குழந்தைகள் இல்லாத ஒரு சூழ்நிலையில தாயாரும் இறந்து தந்தையாரும் இல்லை அப்படின்னா அந்த நபரின் சொத்துக்கு உரிமை கோரக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்னா அவர் உடன் பிறந்த சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள். சரி, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அவர் உடன் பிறந்த ஒரு சகோதரர் இறந்துட்டாரு அப்படின்னா அதுக்கு யார் உரிமை கோரலாம்னா அந்த சகோதரருடைய குழந்தைகளும் உள்ள வரலாம் அந்த வாரிசு அடிப்படையில். அப்ப அவருக்கும் அவருடைய சொத்துல பங்கு இருக்கு. ஏன்னா இது என்னோட சித்தப்பா இல்ல பெரியப்பா இல்ல என்னோட மாமா என்னன்னு சொல்லி நீங்க உரிமை கோரலாம். சரி, அடுத்த ஒரு கண்டிஷன் நம்ம சொல்றோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப திருமணம் ஆயிருக்கு அந்த ஆண் நபருக்கு இப்படி சொன்னோம். சரி, பெண் நபர், ஆண் கணவர் இறந்துருந்தாரு இல்ல திருமணமாகாம இருக்கிறாங்க, இந்த பெண்ணுடைய அப்பா அம்மாவும் இறந்து போயிருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த பெண் இருக்காங்கல்ல, இவங்களுக்குன்னு ஒரு சொத்து இருக்கு. இந்த சொத்தை அந்த அனுபவிப்பதற்கு யாரெல்லாம் வாரிசா வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா இவர் உடன் பிறந்த சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் வந்து வாரிசாக வந்து நீங்க வந்து இரண்டாம் வகுப்பு வாரிசாக நீங்க வந்து அந்த சொத்தை அனுபவம் செய்யலாம். இதுக்காக நீங்க வாரிசு சான்றிதழ் வாங்கலாம். இது சம்பந்தமா அந்த சொத்து யாருக்காகவும் விற்பனை செய்யப்பட்டாலோ இல்ல வேற யாரோ முறைகேடில் ஈடுபட்டு அந்த சொத்தை அபகரித்திருந்தாலோ அதை மீட்டு எடுப்பதற்கு நீதிமன்றம் செல்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கு. அப்ப நீங்க வாரிசு சான்றிதழ் வாங்கணும். சரி, இது அதுக்கு அடுத்தபடியாக இந்த சொத்தின் உரிமையாளர் இருக்காங்களா, அது ஆணாக இருக்கட்டும் இல்ல பெண்ணாக இருக்கட்டும், இவங்க இருக்கும் பட்சத்துல மனை கல்யாணம் ஆகல, இல்ல கல்யாணம் ஆகி அவர்கள் இறந்திருக்காங்க, குழந்தைகளே கிடையாது அப்படிங்கிற பட்சத்துல தாய் தந்தையாரும் இல்ல, அவர் உடன் பிறந்த சகோதரர்களும் இல்ல, இல்ல சகோதரிகளும் இல்ல, அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த சொத்துக்கு யார் வாரிசா வருவாங்கன்னா அவர் உடன் பிறந்த சகோதரி மற்றும் சகோதரர்களுடைய வாரிசுதாரர்கள், குழந்தைகள் வந்து அந்த சொத்துக்கு உரிமை கோரலாம். இதுதான் உண்மை. இதுக்கு உதாரணமாக நம்ம சொல்லலாம், ஜெயலலிதா அவர்களுடைய சொத்தை உரிமை கோருவதற்கு தீபா அவர்கள், ஜெயலலிதா அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரராகிய சகோதரருடைய குழந்தை தீபா மற்றும் தீபக் அவர்கள் வந்து நீதிமன்றத்தை நாடி அந்த சொத்தை மீட்டெடுத்தாங்க என்பது எல்லாரும் ஒரு அறிஞ்ச விஷயம். இந்த மாதிரி திருமணமாகி குழந்தை இல்லாமல், மனைவியும் இல்லாமல், அப்பா அம்மாவும் இல்லாமல், உடன் பிறந்த சகோதரர்களும் இல்லாத ஒரு சூழ்நிலையில, சகோதரிகளும் இல்லாத சூழ்நிலை அவர்களுடைய வாரிசுதாரர்கள் இந்த சொத்தை அனுபவிப்பதற்கு அனைத்து சாத்தியக்கூறு இருக்கு. இல்ல திருமணமே ஆகாம அவர் இறந்து போயிட்டார் அப்படின்னா, அவருடைய தாய் தந்தை இல்லை அப்படின்னா, உடன் பிறந்த சகோதரர்கள் இல்லை அப்படின்னா, அவருடைய வாரிசுதாரர்கள் இந்த சொத்தை அனுபவிப்பதற்கு அனைத்து சாத்தியக்கூறு இருக்கு. உண்மையிலே இன்னைக்கு நம்ம பார்த்தது மிக முக்கியமான ஒரு காணொலி. நிறைய நபர்கள் நம்மகிட்ட இதை கேட்டது, அதாவது ஒரு சொத்து எப்படி நம்ம வாரிசா வாரோம். அப்ப இரண்டு வகையான வாரிசுதாரர்கள், ஒன்னு முதல் வகுப்பு வாரிசுதாரர்கள் என்று சொல்லக்கூடிய நேரடி வாரிசுதாரர்கள், இரண்டாம் வகுப்பு வாரிசுதாரர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மறைமுகமாக உள்ள வாராங்கள் அந்த வாரிசுதாரர்கள். சரிங்க சார், ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு சொத்து இருக்கு, அப்பா அம்மாவும் கிடையாது, அண்ணன் தம்பியும் கிடையாது, யாருன்னே அவர் தெரியல, ஆனா சொத்து இருக்கு, அவங்களுடைய வாரிசு ஒரே ஒரு பையன் தான் அவருக்கு. அந்த தாய் தகப்பனாருக்கு ஒரே ஒரு பையன், அவர் பேர்ல சொத்து இருக்கு. அந்த ஒரே ஒருத்தர் இறந்து போயிருந்தாரு, அவங்க அப்பா அம்மாவும் இறந்து போயிருந்தாங்க, வேற யாருமே அதுல உரிமை கோர முடியல அப்படிங்கிற பட்சத்துல அந்த சொத்தானது அரசுக்கு சென்றுவிடும். அதை யாருமே நீங்க வாரிசு அடிப்படையில நீங்க உரிமை கோர முடியாது, யாருமே அதை அனுபவிக்க முடியாது. அந்த சொத்து ஆட்டோமேட்டிக்கா எங்க போயிடும்? அரசுக்கு போயிடும். யாரு வாரிசுதாரர் என்று அதை நிர்ணயம் செய்ய முடியாத ஒரு காலகட்டத்தில் இந்த சொத்தாக இருந்தால், அது யாருமே உரிமை கோரல அப்படின்னா அது அரசு சொத்தாகவே அறிவிக்கப்படும். இதுதான் இன்றைக்கு நம்ம முழுமையாக பார்த்தது. மேலும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியை சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.